அஸ்ஸலாமு அலைக்கும். இது poondu legiyam. poondu legiyam வந்து நமக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடும். ஆனால் இதில் நிறைய பயன்களும் பலன்களும் இருக்கிறதுனால இந்த poondu legiyam சேர்த்துக்கோங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். கால் கிலோ மலை பூண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த மலை பூண்டை வந்து எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மண்டை பகுதியில் வந்து கட் பண்ணிங்கன்னா அப்படியே கட் பண்ணி உரிக்கும்போது நமக்கு அந்த தோலும் அந்த பக்கத்தில் இருக்க தோலும் வந்துடும். ஈஸியாக அப்படியே உறிஞ்சி வந்துடும். இவ்வளோதான், நமக்கு பூண்டு உரிக்கிறது ரொம்ப ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். இப்படி அந்த மண்டை பகுதியே சேர்த்து உரிக்கும்போது அந்த கல்லான அந்த பகுதியையும் சேர்ந்தாப்புல வந்துடும். இந்த மாதிரி எல்லா வெள்ளைப்பூடையும் உரித்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு இந்த கருப்பு பகுதியெல்லாம் இருக்கும், கருப்பு அடிப்பட்ட இடம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீக்கி எடுத்துக்கோங்க. அப்படி நீக்கிட்டிங்கன்னா அந்த பூண்டு வேக வைக்கும்போது, பாலோடு வேக வைக்கும்போது இது ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இந்த பகுதியோடு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா கல்லாட்டம் அப்படியே கிடக்கும். அதுக்காக இதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இந்த கிண்ணிக்கு வந்து முக்கால் கிண்ணி அளவுக்கு பூண்டு இருக்குது. இதே கிண்ணியில் தான் நான் வந்து கருப்பட்டியும் எடுத்துக்க போகிறேன். கருப்பட்டி சேர்த்து தான் நான் வந்து legiyam கிண்ட போகிறேன். கருப்பட்டி ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இதே கிண்ணியில் தான் நான் முக்கால் கிண்ணி வந்து பூண்டு இருக்கிறதுனால ஒரு கிண்ணி அளவில் வந்து கருப்பட்டியை நுணுக்கி பொடி பண்ணி எடுத்துக்குவேன். இது வந்து கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய்னா என்னன்னு வச்சிங்கன்னா முத்துன தேங்காய். முத்துன தேங்காவை ஒரு ரெண்டு நாளாக காய வச்சு எடுத்தீங்கன்னா அதான் கொப்பரை தேங்காய். இப்போ அந்த தேங்காய் வந்து அரை முறி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்துட்டு அதை கெட்டியான பால் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாலே போதும், செகண்ட் பால் அப்படிலாம் தேவையே இல்லை. அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொதிக்க வச்சு, தண்ணியை கொதிக்க வச்சு தூர ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். அப்போனா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த பூண்டு போட்டாச்சு. பூண்டு பல் போட்டதுக்கப்புறம் கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பல்லும் ஊற்றியாச்சு. பால் ஊற்றுனதுக்கப்புறவு இப்போ தான் நம்ம வேக போட்டுடலாம். குக்கரில் ஏன் வேக போடுறோன்னா அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக குக்கரில் போட்டிருக்கேன். மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுருங்க. அப்படியே ப்ரெஷர்லேயே இருக்கட்டும். ப்ரெஷர் போனதுக்கு அப்புறவு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா பூண்டு பா பூண்டும் அந்த பாலும் சேர்ந்து செட்டாகி நல்லா வெந்து போய் இருக்கும். எதுக்காக நான் கொப்பரை தேங்காய் போட்டேன் அப்படின்னா, கொப்பரை தேங்காயில் தான் வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிரியும் நல்லா.
அதுக்காக போட்டிருக்கேன். இந்த கருப்பட்டியை சேர்த்து நம்ம கிண்ட கிண்ட என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த தேங்காய் பா எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும் பார்த்துக்கோங்க. நமக்கு தனியாக எண்ணெய் ஊற்றணுன்னு தேவையில்லை. வேணும்னா நம்ம வந்து நல்லெண்ணெயை இதில் சேர்த்து கிண்டி எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து நான் கொப்பரை தேங்காவை சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி பால் எடுத்து பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. தேங்காய் அதாவது தேங்காய் பால் போடுறது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பசும்பால் அது இதுன்னு சேர்க்காம தேங்காய் பால் சேர்த்து பண்ணுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்ததுக்கு பிறகு இது கூட நான் நுணுக்கி வச்சுருந்த கருப்பட்டியையும் அந்த கிண்ணி அளவுலையே எடுத்துக்கிட்டேன். இனிப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போந்தான் வந்து நல்லா இருக்கும். இப்போ தீயை வந்து அதிகமாக வச்சிடக்கூடாது. அதிகமாக வச்சு கிண்டுனீங்கன்னா கரிஞ்சிரும். அதுக்காக தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மெது மெதுவாக நம்ம இலக்கி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது இலகி நல்லா வந்துடும். கம் பாவு பதத்துக்கு வந்துடும். பாவு பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ இந்த பூண்டும் இந்த கருப்பட்டியும் ஒன்றா சேர்ந்து நல்லா கிளறி எடுக்கையில் நமக்கு செட் ஆகணும் இல்லையா, அது நல்லா வெந்து வரணும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து செட் ஆகும். அந்த பச்சை வாசனை போகணும். பூண்டோட பச்சை வாசனை போய் நம்ம இதோட செட் ஆகி வர்ற வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படி பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னு சொன்னோன்னா நமக்கு வந்து legiyam ரெடி ஆயிரும். இப்போ நல்லா இதை கிண்டி விட்டதுக்கு பிறகு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அதோட செட் ஆகும். அதுக்கு பிறகு நான் வந்து ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருந்தேன். அந்த நல்லெண்ணெயும் இது கூட சேர்த்துக்கிறேன், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னுடைய பசங்களுக்கு வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அங்கே உள்ள சாப்பாடில் அதிகமாக உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க. அப்படிங்கும்போது உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து வாய்வு தொல்லையால் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை உண்டாக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி பூண்டு லேகியத்தை செஞ்சு ஒரு டப்பாலையோ ஆறுனதுக்கு பிறகு டப்பாலையோ பாட்டில்லையோ போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அது ரொம்ப நல்லது. வாயு தொல்லை இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப நல்லது. இந்த legiyam வந்து பாலூட்டு தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் அதிகரிக்கவும் இந்த poondu legiyam ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இது poondu legiyam வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு இது மருந்து. இது வந்து நல்லா நிறைய பயன்களை தரக்கூடியதாக இருக்குது. நான் சொன்னது வந்து கம்மி தான் சொன்னேன். இதை விட நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு கிண்ட கிண்ட எந்த அளவுக்கு வந்து அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் மறைஞ்சு போய் நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. வாசனையும் வித்தியாசமாகவும் இருக்குது. இதோட அவ்வளோதான், நமக்கு legiyam செஞ்சு முடித்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க.